பாருங்க, ரீசனிங்கில் வந்து ALPHA NUMERIC SEQUENCE PUZZLES அப்படின்னு வரும். ஸோ அதோடைய ஒர்க் ஷீட்டை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸாக ஒரு டாபிக் பார்த்துருந்தோம், கோடிங் அண்ட் டீகோடிங்னு சொல்லி. ஸோ அதோடைய கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் தான் இந்த alpha numeric sequence puzzle. Coding டீகோடிங்கில் A to Z, ABCD, இந்த ஆல்ஃபாபெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்து அதுக்குள்ளே தான் அந்த கொஷின்ஸே வரும். பட் ஆல்ஃபா நியூமரிக் அப்படிங்கிறது, ஆல்ஃபா நியூமரிக் சீக்வன்ஸ் அப்படிங்கிறது எக்ஸாமில் ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருவாங்க. இப்படி இப்போ கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் கொடுத்துட்டு அந்த சீக்வன்ஸ்க்குள்ளே தான் கொஸ்டின்ஸே வரும். ஸோ அதனால் அந்த சீக்வன்ஸை நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், so each and every reasoning questions attend பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டைரக்ஷன்ஸ் கரெக்டாக படித்து பார்த்துக்கணும். டைரக்ஷன் என்ன இருக்கோ அந்த டைரக்ஷன் ரிலேட்டட் தான் கொஸ்டின்ஸே வரும். சரிங்களா? பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி, யாருக்கெல்லாம் இந்த கொஷின்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டு, மேட்டு, டான்செட்டு, க்யூட்டு, ஐபிஎம் எக்ஸாமினேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி எக்ஸாமினேஷன்ஸ் கூட கேட்டிருக்காங்க, பேங்க் எக்ஸாம்ஸ், எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, அது இல்லாமல் இப்போது TNPSC group 2, 2A, 4 இவங்களுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ்ங்கிறது தெரிஞ்சுங்க. இதுலேருந்து கொஷின்ஸ் வரும். இந்த ஆல்ஃபா நியூமரிக் சீக்வன்ஸ்லேருந்து ஒரு கொஷின் கேட்போம் அப்படிங்கிறது இப்போ நியூ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த நியூ பேட்டர்னுக்கு தகுந்தாப்புல இந்த டாப்பிக்கை நீங்கள் படிச்சுக்கணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒன்றுமே கிடையாது. இந்த சீக்வன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீக்வன்ஸை ஜஸ்ட்டு கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஸ்டின்ஸ் பார்க்க போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்களேன். இங்கிலீஷ் ரீடிங், அது இந்த லாங்குவேஜ் ரீடிங் இருந்தாலே போதுங்க, ஈஸியாக சொல்லிடலாம். Question number 1, if all the vowels are skipped from the series, then which of the following will be third to the left of the 10th element from the right end? சரிங்களா? அங்கே சீரீஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, டீலேருந்து ஆரம்பித்து 5 வரைக்கும் அதில் இருக்க வவல்ஸ்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான், third to the left of the 10th element from the right end. அப்போனா ஸோ இங்கிலீஷ் படிக்கும்போது அப்படியே அண்டர்ஸ்டாண்டிங் எப்படிங்க, ரிவர்ஸ் ஆர்டர் தான். ஃபஸ்ட்டு ரைட்டு எண்டு போய்க்கணும். சரிங்களா? ஸோ ரைட்டு எண்டுனா இதுதான் ரைட்டு எண்டு. ஓகேங்களா? இந்த ரைட் எண்டுலேருந்து 10th element count பண்ணுங்கள். என்னென்ன வரும்? 1 2 3, இ வராது இல்லையா, 4 5 6.
சரிங்களா? இப்படியே 4 5 6 அப்படியே கவுண்ட் பண்ணிட்டு பேக் சைடு போங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ எக்ஸ்கிளமேட்டரியில் வந்து நம்ம நிற்கிறோம். புரியுதா? ஸோ கவுண்டிங் கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. Third to the left, again left, third to the லெஃப்ட்னா 1 2 3. So answer is F. Option C is F. அவ்வளோதான். எப்படி படிச்சிருக்கோமோ எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோமோ அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு ஒரு ஆன்சர் வரும் அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? டவுட் இருந்தால் இமிடியேட்டாக கேட்கலாம். So question number 2. Okay, how many numbers in the given series are immediately preceded by a consonant and immediately followed by a symbol? இப்போ கான்சனன்ட்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? AEIOU vowels தவிர மீதி எல்லாம் கான்சனன்ட் வந்துடும். இன்கேஸ் சிம்பிள் கூட கான்சனன்ட் தான், பட் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க நம்பர்ஸ் சிம்பிள்ஸ் அப்படிங்கிறம்போது அது டிஃப்ரெண்ட் பார்ட்டில் வந்துடும். சரி, இது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது? So how many numbers in the given series are immediately preceded by a consonant, immediately followed by a சிம்பிள்னா, இப்போ கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? நம்பர் தான் கேட்டிருக்காங்க. புரியுதா? இதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. இந்த நம்பருக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? கான்சனன்ட் இருக்கணும். நம்பருக்கு பின்னாடி என்ன இருக்கணும்? சிம்பிள் இருக்கணும். இந்த ஸ்டைலில் இந்த ஒரு ஃபார்மேட்டில் அங்கே போய் நம்ம செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்து செக் பண்ணிக்கலாமா? 4 தான் எடுத்துக்கணும். ஸோ 4க்கு முன்னால் பாருங்கள் கான்சனன்ட் இல்லை, அதனால் இது 4 வராது. புரியுதுங்களா? 4 வராது. 6 எடுத்துக்கலாமா? ஸோ முன்னாடி கான்சனன்ட் இருக்குது, பின்னாடி சிம்பிள் இருக்குது. ஸோ 6 வரும். அப்படியே அடுத்தடுத்தது போனால் 2. ஸோ 2 போகும்போது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஃபோராக இருக்கக்கூடிய ப்ரிசிடெட்டில் என்ன இருக்குது? கான்சனன்ட் இல்லை, அதனால் இது வராது. ஸோ 8 எடுத்துக்கலாம். 8 எடுத்துக்கிட்டா முன்னாடி வந்து கான்சனன்ட் இருக்குது, பின்னாடி சிம்பிள் இல்லை. ஸோ 8ம் வராது. ஓகேங்களா? அடுத்து 3 போகலாமா? ஸோ 3லேயும் வந்து முன்னாடி கான்சனன்ட் இருக்குது, பட் பின்னாடி சிம்பிள் இல்லை. அப்படியே போகலாம். அடுத்தது இப்படியே வரிசையாக பார்த்து 7 பாருங்கள். முன்னாடி வந்து கான்சனன்ட்டு, பின்னாடி சிம்பிள். ஸோ 7 வரும். ஸோ வேறு 9 வருமா? வராது. 1 வருமா? வராது. ஸோ 2. புரியுதுங்களா? ஆப்ஷன் சி தான் 2ங்கிறது ஆன்சர், சரியான விடை. Question number 3. 4 of the following 5 are like in a certain way and thus form a group. Which of the following does not belong to the group? புரியுதுங்களா? ஸோ கீழே இருக்க ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? மொத்தம் 5 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதான் 5 are like in a certain way and thus form a group.
Which one of the following does not belong to the group? ஏதோ ஒன்று ஆட் மேன் அவுட் மாதிரி இருக்குது, கண்டுபிடிக்கலாங்களா அந்த odd man out? So before that இதை வந்து எரேஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து இந்த சீரீஸை கண்டுபிடிக்க முடியும். ஓகே, கொஷின் நம்பர் 3ல் வந்து பாருங்கள், 4 and U, 4 and U பாருங்கள், 4 இங்கே இருக்குது, சரியா? அண்டு இங்கே இருக்குது, யூ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போது 4 அண்டு அதுக்கப்புறம் அண்டுலேருந்து யூ, இப்படி கூட நீங்கள் வந்து லாஜிக் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 4 அண்டு அதுக்கப்புறம் அண்டுலேருந்து you. So 4 and அப்படிங்கும்போது என்ன வரும்? +3 ஸ்டெப்பில் வருது. அண்ட்லேருந்து யூ எடுத்திங்கன்னா 1 2 3 4 -4. இப்போ என்ன ஒரு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காம்பினேஷன் ஸோ +3 அதுக்கப்புறம் -4 இப்படின்ட்டு இருக்குது. இந்த காம்பினேஷனில் இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்த ஒரு 6 ஒய் அப்படின்னு போடலாம். ஸோ 6 எடுத்துக்கோங்க. இதே போல் வந்து 6 எடுத்து நம்ம செக் பண்ணணும். 6 பாருங்கள் இங்கே இருக்குது. ஸோ 6லேருந்து ஒய் அப்படின்னா எனக்கு +3 கன்ஃபார்ம் ஆகுது. ஒய்லேருந்து இது நான் -4 கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ என்ன அர்த்தம்? ஏவும் பியும் சேம் குரூப்பு அப்படின்னு அர்த்தம். சியும் செக் பண்ணி பார்த்துக்குங்க, சேம் குரூப்பாக தான் இருக்கும். டியும் செக் பண்ணி பார்த்துக்குங்க, சேம் குரூப்பாக இருக்கும். இ செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இ வந்து பாருங்கள் 1 இருக்குது. 1லேருந்து 5 அப்படின்னாலே +2 தான் வருது. எல்லாமே +3 வரும்போது இது மட்டும் +2 வருது. 5லேருந்து இ போனீங்கன்னா -3 தான் வருது. ஸோ ஃபார்மேட் என்ன? +3 -4 வரணும், அதுதான். So A option A B C D எல்லாமே சேமாக இருக்குது. இ மட்டும் என்னாச்சுங்க ராங்காக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் அப்படின்னா இ தான் ரைட்டான ஆன்சர். அதுதான் வந்து ஆட்மேன் அவுட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ next direction, the following questions are based on the 5 3-digit numbers given below. So பாருங்கள், 5 3 digit numbers வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த பேட்டர்ன் வேறு, இங்கே பார்க்குற பேட்டர்ன் வேறு. ஸோ பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நியூ நியூவாக இருக்கணும். இப்போ நம்ம வச்சுருக்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒர்க் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு இது மாதிரி ஒரு பேட்டர்னில் கேட்டிருக்காங்க. நீங்கள் போய் எக்ஸாம் எழுதும்போது நியூ பேட்டர்ன் வந்துருச்சுன்னா you can face it. ஏன்னா இந்த நாலேஜை எடுத்துகிட்டு போய் அங்கே அப்ளை பண்ணணும். சார் இதே மாதிரி கேட்கலையே, இதே கொஷின் கேட்கலன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நாலேஜை தான் எடுத்து அங்கே அப்ளை பண்ண போகிறீங்க.
Okay, first question பார்க்கலாம். Question number 6. After arranging all the digits in the increasing order within the number. So ஒவ்வொரு நம்பர்லேயும் நீங்கள் வந்து இன்க்ரீசிங் ஆர்டருக்கு ஃபஸ்ட்டு மாற்றிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்க்ரீசிங் ஆர்டருக்கு நம்ம மாற்றணும்னா எப்படி இருக்கும், அது மாதிரி டைப் திங்க் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? So what is the sum of the, அதுக்கப்புறம் கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஃபஸ்ட்டு இன்க்ரீசிங் ஆர்டர் போட்டுக்கலாமா? ஸோ 5 7 8 2 3 4, இது வந்து பார்த்தீங்கன்னா 3 4 6 3 7 9 2 5 7, அவ்வளோதான். அந்தந்த நம்பருக்குள்ளே இன்க்ரீசிங் ஆர்டர் நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. கொஷின் கேட்டிருக்கிறது what is the sum of third digit of the highest number. Highest number எதுவாக இருக்கும்? 5 7 8 தான் ஹையஸ்டே நம்பர். ஓகேங்களா? அதில் வந்து தேர்ட் டிஜிட் அப்படின்னா 8 சொல்கிறாங்க. And first digit of the lowest number. So lowest நம்பர்னால் எது? 2. ஓகேங்களா? அப்போது 8 2வை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? சம் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஆன்சர் என்ன வரும்? 10 அப்படிங்கிறது ரைட்டான ஆன்சர். உங்களுக்கு டவுட் இருந்தால் கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் கொஷின் நம்பர் 7 அப்படிங்கிற சம் போகலாம். ஓகேங்களா? ஸோ இதான் எரேஸ் பண்ணிக்கலாம், அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆகாது. Question number 7, if one is added to each even digit, புரியுதுங்களா? ஒவ்வொரு ஈவன் டிஜிட்டுக்கும் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. And one is subtracted from each odd digit, and then how many numbers so formed will be fully divisible by 2. So before that நீங்கள் என்ன செக் பண்ணணும், ரெண்டால் வகுப்படும் எண் என்னவாக இருக்கும், என்னென்ன இருக்கும்? யூனிட் டிஜிட்டில் 0 ஈவன் நம்பர்ஸ், இதுதான் வந்து ரெண்டால் வகுப்படும். புரியுதுங்களா? 0வும் ரெண்டால் வகுப்படும், 0வில் முடியக்கூடிய எண் ரெண்டால் வகுப்படும். அதே மாதிரி ஈவன் நம்பர்ஸ் 2 4 6 8, சரிங்களா? அது எல்லாமே வந்து ஸோ 2 4 6 8 0 அப்படின்னு எடுத்துக்கணும் கணக்கு. ஸோ அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் வரப்போகுது. செக் பண்ணிக்கலாமா? Okay. If one is added to each even digit. So பாருங்கள், இந்த கொஷின் நம்பரில் நீங்கள் அப்படி செஞ்சு பார்க்கலாமா? ஈவன் டிஜிட் எடுத்துக்கங்க, ஆட் டிஜிட் ரெண்டையும் வந்து மைண்டில் செக் பண்ணிக்கணும். ஸோ ஆடு வரும்போது என்ன சொல்லியிருக்காங்க? -1, அப்போ 6 ஆயிருமா? 8னா என்ன வரும்? 9 ஆயிருமா? 5னா 4 ஆயிரும். புரியுதுங்களா? புரியல. அப்போது எத்தனை நம்பர் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி டிஜிட் வரப்பொழுது, அதாவது 2ஆல் டிவிசிபிள் வரப்போகுது அப்படின்னா எல்லா நம்பர்ஸையும் நீங்கள் செய்யக்கூடாது. பாருங்கள், இதுக்கு நிறைய டைமிங் எடுத்துக்கணும். டக்குன்னு வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு யூஸ் பண்ணணும். சார், யூனிட் டிஜிட், ஒரு நம்பருடைய யூனிட் டிஜிட் மட்டும்தான் டிசைட் பண்ணுது 2ஆல் டிவிசிபிள் ஆகுதா இல்லையான்னு. அதனால் இத்தனை கஷ்டப்படாமல் நேரடியாக டக்குன்னு ஆன்சர் கொடுத்துடலாமா? பாருங்கள், என்ன செய்யணும்? யூனிட் டிஜிட்டை மட்டும் என்ன பண்ணுங்கள், ஆடாக இருந்தால் என்ன பண்ணும், -1 பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, அப்போது இது 4, இது டிவிசிபிள் ஆகும். இது வந்து 2 டிவிசிபிள் ஆகும். இது வந்து 4 ஆட் பண்ணுங்கள், இது டிவிசிபிள் ஆகாது. 7 மைனஸ் பண்ணுங்கள், 6 டிவிசிபிள் ஆகும். 2 என்னது மைனஸ் பண்ண, அது ஆட் பண்ணுறோம், 3 ஆயிரும். ஸோ வந்து என்ன ஆகுங்க, டிவிசிபிள் ஆகாது. அப்போ டிவிசிபிலிட்டி எத்தனை நம்பர் ஆகுது அப்படின்னா 3 நம்பர்ஸ் தான் divisibility. So answer option C 3 is. பாருங்கள், நீங்கள் வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட்டு. யூனிட் டிஜிட் மட்டும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே போங்க, உடனே ஆன்சர் வந்துடும். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் சம் போகலாமா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியுங்க. பாருங்கள், நான் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். It is doesn't matter, இது ஒரு மேட்ரே கிடையாது. ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறது நம்மளுக்கு சிறப்பாக புரியுது அப்படின்னா ஒரு மேட்ரே கிடையாதுங்க. ஸோ எல்லோரும் நீங்கள் படிச்சுட்டு வந்துட்டீங்க, சொல்லிக் கொடுத்தா புரியணும், அதான் நாலேஜ். ஆனால் எக்ஸாம் அப்படி கிடையாதுங்க. ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய sums 100, 200, 300, 500 sums practice பண்ணால் தான் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ 10 செகண்டில், 20 செகண்டில், 40 செகண்டில் நீங்கள் you can crack it. அப்போ தான் நீங்கள் வந்து நிறைய சம்ஸை வந்து ரைட்டான ஆன்சர்ஸ், அது அக்யூரேட் ஆன்சர் பண்ணி நீங்கள் வந்து அச்சீவ் ஆக முடியும். இதானே சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்ஃபா நியூமரிக் சீக்வன்ஸ் இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கிறீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸு. நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Question number 8, which of the following numbers will be placed exactly in the middle of the series when all the numbers are changed to product of their digits and then arranged in ascending order from left to right? So இத்தனை வேலையும் செய்கிறோம். என்ன சொல்கிறாங்க? மிடில் இருக்க நம்பர் எது ஃபஸ்ட்டு கேட்குறான். ஸோ நீங்கள் வந்து அந்த நம்பரை கொஞ்சம் ஒர்க் பண்ணி வச்சுருக்கிறது எரேஸ் பண்ணிட்டா தான் நம்ம சால்வ் பண்ணால் நமக்கு புரியும். ஸோ மிடில் நம்பர் அப்படின்னு வேணும்னா கண்டிப்பாக 5 நம்பர்ஸ் இருக்குது. அதில் சென்டராக இருக்கக்கூடியதான் மிடில் நம்பர். அந்த மிடில் நம்பர் எப்படி இருக்கணும், சேஞ்ச் பண்ணியிருக்கணும்.
Middle of the series when all the numbers are changed to product of their digits. அங்கே இருக்க நம்பர் எல்லாத்தையும் நீங்கள் பெருக்கிட்டே போகணுமாமா. And then arrange in the ascending order from the left to right. அப்படி கிடைச்ச அந்த நம்பரை வந்து அசெண்டிங் ஆர்டர் பண்ணுங்க, கிடைச்சிரும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஸோ மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாமா? ரைட். இப்போது மல்டிப்ளை பண்ணுறது இப்படி அவன் சொன்ன மாதிரி மல்டிப்ளை பண்ணுறதுக்கு பேர் வந்து ஹார்ட் ஒர்க்குங்க. புரியுதா? அவன் சொல்கிற மாதிரி செஞ்சோம்னா அதுக்கு பேர் ஹார்ட் ஒர்க். நம்ம பிரெயின் வச்சுருக்கிறோம், நம்ம என்ன பண்ணணுங்க? ஸ்மார்ட் ஒர்க் யூஸ் பண்ணணும். அந்த ஸ்மார்ட் ஒர்க் சம் தான் கொஷின் நம்பர் 7ஐ யூஸ் பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ டிவிசிபிலிட்டிக்காக யூனிட் டிஜிட் மட்டும் சேஞ்ச் பண்ணி உடனே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவன் சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் பெருக்கக்கூடாது. பெருக்கினா எவ்வளோ நேரம் ஆகுங்க? 7 8 5ன்னு சொல்லி பெருக்கிட்டு பெருக்கிட்டு போனால் ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். நம்ம வந்து பிரைன்ட்டை யூஸ் பண்ணுறோம். இப்போ என்ன அர்த்தம்? பெரிய நம்பரை பெருக்குனா பெரிய நம்பர் தான் வரப்போகுது, சின்ன நம்பரை பெருக்குனா சின்ன நம்பர் தான் வரப்போகுது. இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை பார்த்தீங்களா? அப்போது ஃபஸ்ட்டு நம்பர் என்ன இருக்கும்? 1. புரியுதா? இதுதான் ஃபஸ்ட்டு நம்பர், இது செகண்ட் நம்பர், சரிங்களா? இது தேர்டு நம்பர், இது ஃபோர்த்து நம்பர், இது ஃபிஃப்த்து நம்பர். புரியுதா? அப்போது நம்மளுக்கு என்னாச்சு? இந்த ஃபிஃப்த்து காரனையும் ஃபஸ்ட்டு காரனையும் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னு சொல்லுங்கள், அவன் எக்ஸ்ட்ரீமில் போயிடுறான். இன்க்ரீசிங் ஆர்டரில் போட்டிங்கன்னா lowest number highest number multiply பண்ணால் அவ்வளோதானே. அவங்க ரெண்டு பேரும் எலிமினேட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிடில் இருக்கான் பார்த்தீங்களா, இந்த 2 3 4 தான் கொஞ்சம் செக் பண்ணணும். ஏன் சொல்லுங்கள், நம்பர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. 6 3 4 3 9 7 5 7 2. ஓகேங்களா? ரைட். இல்லை யாருங்க வந்து அடுத்த லெவலுக்கு போவாங்க அப்படின்னு பார்த்துங்க பாருங்கள். 2 7 சாதாரணமாக நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 35 17 வருது. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா 21 9ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன வருங்க? 21 இன்ட்டு 9 அப்படின்னு எடுத்திங்கன்னா 180 89 அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? ஸோ 180 இப்போ 17ஆக குறைஞ்சிருது பார்த்தீங்களா? அடுத்தது வாங்க 634 போட்டு பார்க்கலாம். 634 யார்? 12 12 6 ஆர். புரியுதுங்களா? அப்போ மிடில் வரக்கூடியவன் இவன் தான். இவன் ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீம் ஆகிறேன்னா, இவன் ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீம் ஆனால் இவன் போய் மிடில் போயிடுறான். இப்போ answer is 634 is the right answer. புரியுதா? ஸோ உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் திரும்ப ஒரு டைம் கேட்டுக்கணும். இப்போ next direction, இந்த கிவன் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்னா 5 4 டிஜிட் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? 5 4 டிஜிட் நம்பர்ஸ் ஏன்னா 2764, 7983, 9862, 5493, 6278. சரி, என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Question number 11. If in each number all the composite digits are changed to their just previous prime number. Understand பண்ணியிருக்கணும், சும்மாலாம் கிடையாது. And all the prime digits are changed to their just next composite number, then how many times 7 is repeated in the new sequence? So அருமையான கொஷின்ஸ். இது மாதிரி தான் சுற்றி வளைச்சி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ செக் பண்ணி பார்க்கலாமா? If each number first பார்க்கலாம். இந்த 2764ன்னு எடுத்துக்கலாம். அதில் ஆல் காம்போசிட் நம்பர் இருக்கு இல்லையா, are change to their just previous prime number. சரிங்களா? Previous prime number. So அப்படியே முன்னாடி இருக்க ப்ரைம் நம்பர் தூக்கி போட்டுக்கணுமா? ஸோ 2க்கு முன்னாடி இருக்க ப்ரைம் நம்பர் என்ன வரும்? 2க்கு முன்னாடி இருக்க ப்ரைம் நம்பர் என்னங்க? ஒன்றுமே இல்லை. அதுதான். ஏன்னா ஸ்டார்டிங்கே ப்ரைம் நம்பர் வந்து 2 தான், ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதனால் வந்து பெண்டிங் வச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்தது என்ன? And to the just previous prime number and all the prime digits are changed to their just next composite number. So நம்ம என்ன 2வை டச் பண்ண தேவையில்லைல்ல. 2 வந்து ப்ரைம் நம்பர் தானே, அது நம்ம வந்து டச் பண்ண தேவையில்லை. அப்போ காம்போசிட் நம்பர் தெரிஞ்சுக்கிங்க, ப்ரைம் நம்பர் என்னங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. காம்போசிட் நம்பர் இருக்கு இல்லையா, முன்னாடி இருக்க ப்ரைம் நம்பரை போட்டுக்கோ. ப்ரைம் நம்பராக இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு காம்போசிட் நம்பரை போட்டுக்க. அப்படி 7 மட்டும் எத்தனை டைம் ரீப்ளேஸ் பண்ணாமல் வந்திருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? செக் பண்ணி பார்ப்போமா? பாருங்கள், 2 இருக்குது, அது prime number. Next composite number என்னது? அதோடைய நெக்ஸ்ட்டு காம்போசிட் நம்பர் 4 போட்டுக்கலாமா? 4 போட்டுக்கலாம். 7 இருக்குது, அது வந்து என்னது? ப்ரைம் நம்பர். புரியுதுங்களா? அப்படியே நீங்கள் போட்டே வரங்களேன், என்ன ஆகும்? செக் பண்ணி சொல்லுங்கள். இப்போ என்ன செய்யணும்? அதே ஹார்ட் ஒர்க் வேலையை செய்யக்கூடாது. புரியுதா? எல்லாத்தையும் உட்காந்து மாட்டிகிட்டு இருக்கக்கூடாது. 7 மட்டும்தான்ப்பா சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கான். எங்கெல்லாம் 7 வரும் அப்படிங்கிறத சொல்லு. இப்போ நேரம் என்ன பண்ணலாம், 7 மட்டுமே எடுத்துக்கோ. ஃபஸ்ட்டு 7 வந்து ஒரு ப்ரைம் நம்பர். ப்ரைம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா change to their just next composite number. புரியுங்களா? அப்போது 7 வந்து 8ஆக மாறிடுது, அதனால் இந்த 7 வராது. ஓகேவா? 6 வந்து composite number changed their just previous prime number. சரிங்களா? ஸோ இப்படியே போகிறோம். அப்போ என்னாச்சு? 6உம் வந்து என்னாச்சுங்க? ப்ரீவியஸ் ப்ரைம் நம்பர்னால் 5 வந்துடுது. ஓகேவா? 4 என்ன சொல்லியிருக்காங்க? அது காம்போசிட் நம்பர் தானே. காம்போசிட் நம்பர் இருந்தால் நெக்ஸ்ட்டு ப்ரைம் நம்பர் 5 வருது. இந்த இடத்துல 7ஏ வரல. அடுத்தது போகலாமா? ஸோ அப்படியே செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து 6 நம்பர் 6 டைம்ஸ் வந்து என்ன சொல்லுங்க 7 ரிப்பீட்டடாக வரும்னு சொல்கிறாங்க. நீங்கள் பொறுமையாக உட்காந்து செக் பண்ணணும். சரிங்களா? செக் பண்ணி சொல்லுங்கள். Question number 12. If the first and third digit of the each number are interchanged, சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? First and third digit of the number வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறாமா, and the numbers are arranged in the ascending order, then which of the following will be second number from the right end? இதுவும் நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி தான் போடணும். அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன பண்ணுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு யூனிட் டிஜிட் மட்டும்தான், இந்த ஃபஸ்ட்டு லாஸ்ட் டிஜிட் இதை மட்டும் தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? So first and third digit, first and third டிஜிட்டை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ ஒரு நம்பர் எடுத்து ஜஸ்ட்டு திங்க் பண்ணி பாருங்களேன் என்ன ஆகுதுன்னு. First and third digit of each number are interchange. அப்போது இந்த இடத்துல 2 வந்துடுது, இங்கே 6 வந்துடுது. தான் ஃபஸ்ட்டு நம்பருக்கு செய்ய போகிறது. The number arrange in the ascending order. Ascending ஆர்டரில் அந்த நம்பரே அசெண்டிங் ஆர்டர் பண்ணும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? என்ன பண்ண போகிறோங்க? இந்த ஃபஸ்ட்டு நம்பரை மட்டும்தான் சேஞ்ச் பண்ண போகிறேன். புரியுதா? இது வந்து 8, இது 7, இது 6, இது 9, இது 9, இது 5, இது 7, இது 6. ஸோ இப்படி பண்ணிட்டோம்னா இப்போ கொஷின் கேட்டிருக்கிறது என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? என்ன கொஷின் கேட்டிருக்கான்? Which of the following will be second number from the right end? Right end வந்து செகண்ட். ஏன்னா என்ன பண்ணுறோம்? அசெண்டிங் ஆர்டரில் எழுதுகிறோம். அப்போ பெரிய நம்பர் எது? இதுதான் பெரிய நம்பர். 9ல் ஸ்டார்ட் ஆகிறது பெரிய நம்பர். அடுத்தது என்னங்க? அடுத்தது வந்து 8ல் ஸ்டார்ட் ஆகிறது பெரிய நம்பர் தானே. அப்போ கொஷின் என்ன? 7983 is the answer. புரியுதா? 7983 is the, அதானே செகண்ட் நம்பராக வருது ஃப்ரம் the right end. புரியுதா? So which of the following will be second number from the right end அப்படின்னா அதான் வரும் அசெண்டிங் ஆர்டரில் பண்ணும்போது. செக் பண்ணிக்க. ஸோ இதில் சில பேருக்கு டவுட் இருக்கும், சார் லெஃப்ட் ஹேண்டு மாதிரி தெரியுது அப்படின்னா. So you can convert. இதை வந்து வேறு மாதிரி கூட நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க எப்படின்னு பாருங்கள்.
இப்போ பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் நம்பரு, இது ஃபஸ்ட் நம்பரு, இது செகண்ட் நம்பரு, 6 2, இது 6 9, இது 3 நம்பர். இல்லை பாருங்கள், இது 3, இது 4, இது 5. ஸோ இன்க்ரீஸிங் ஆர்டர் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ ரைட் எண்ட்லேருந்து எடுத்துக்கலாம். ரைட்லேருந்து எடுத்துக்கோங்க. இன்க்ரீஸிங் ஆர்டரில் வந்துருச்சு இல்லையா? அசெண்டிங் ஆர்டர் தான் நம்பர் வந்து arrange in the ascending order. First number இதான் வரும். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் தெரியுங்களா? டிசெண்டிங் ஆர்டரில் தான் நம்ம 1 2 3 போட்டிருக்கோம். அதனால தான் ஆன்சர் இது. புரியுதா? ஸோ ஆன்சர் வந்து 7983. நீங்கள் வந்து அசெண்டிங் ஆர்டரில் போடுங்க. ஸோ அசெண்டிங் ஆர்டர் போட்டிங்கன்னா அந்த நம்பரே வேறு மாதிரி மாறும். சின்ன நம்பர் தானே பெரிய நம்பர் அப்போ அதான் அசெண்டிங் ஆர்டரு. அப்படி போட்டுக்கோங்க. இது சின்ன நம்பரு ஸ்டார்டிங்கில் 6 2 1. புரியுதா? டவுட் இருந்தால் கேட்டுக்கோ. 2 3 4 5. இப்போ ரைட் எண்டில் இதான் 1, இதான் 2ப்பா. டவுட் இருந்தால் கேட்டுக்கணும்.